Hi guys, welcome to Velcheck channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல் எம்எஸ்ஐ வேல்ஸில் இருக்கோம். இப்போ திண்டுக்கல் எம்எஸ்ஐ வேல்ஸில் நிறைய ஸ்டாக்ஸ் ஆண்ட்ராய்டு அண்ட் வெப்ஓஎஸ் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 இன்ச்சஸ் வெப்ஓஎஸ். இந்த மாடல் நிறைய இடத்துல இருந்தாலும் நம்ம ஸ்பெஷலைஸ்டாக வந்து நிறைய ஃபீச்சர்ஸோட என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன குவாலிட்டி இருக்குது அப்படின்றத ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணி காமிப்போம். வந்து வெப்ஓஎஸில் ஒரு 55 இன்ச்சஸ் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் தெர்மோகோல் டாப்லையும் சரி அதோட சைட்லையும் சரி கொடுத்து ரொம்பவே சேஃபாக நீங்கள் டிரான்ஸ்போர்ட்லாம் அனுப்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக உங்கள் வீட்டுக்கோ உங்களோட ஆஃபீஸ்க்கோ வந்து சேர்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அக்சசரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரிமோட்ஸு அண்டு பேஸ் ஸ்டாண்டு இருக்குது, கூட ரிமோட் இருக்குது, ரிமோட்டு கூட ஸ்டாண்ட் இருக்குது, ப்ளஸ் அந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே இருக்குது, ஸ்க்ரூஸு. அதுக்கடுத்து யூசர் மேனுவல் எல்லாமே இருக்குது. ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் இதான் அந்த மேஜிக் ரிமோட்டுன்றது. இதுக்கு நீங்கள் பேட்டரி வந்து இந்த டபிள்யூன்னு சொல்லுவோம், கொஞ்சம் பெரிய செல்லாக போடணும். அந்த பேட்டரி போடணும். இப்போ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்பாக்ஸ் பண்ணுவோம். பாக்ஸ் எடுத்து வெளில வைப்போம். உங்கள் மேக்ஸிமம் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணும்போது ரெண்டு பேராக இருந்தீங்கன்னா ஈஸி, ஒருத்தராங்கிறது கொஞ்சம் கஷ்டம். கண்டிப்பாக வாங்க, நீ பிடிச்சிக்கோ. கேமரா பண்ணிங்க வா சுத்த, நீ உள்ள வா சுத்த. தெரியுதுல்ல மேம்? தெரியுதா? இப்போ ஏற்கனவே வெப்போ இது இருக்கலப்பா, நம்மகிட்ட இருக்கலாம். அந்த வெப்போஎஸ்ல இருக்குல்ல பேட்டரி சூப்பரா. பார்த்து ஓகே மேம், வாங்கிக்க. பேட்டரி வேணா வாங்கிட்டு வந்துக்கோங்க. விட்டு விட்டு சுத்தா நான் எடுத்துறேன். நீங்கள் கேமரா வாங்கிக்க, போய் பேட்டரி வேணா வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம். மேலே ஒரு சேஃபாக கவர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதான் அந்த மாடல்ஸு. அன்பாக்சிங் பண்ணியாச்சு. பட் இதோட ஸ்டிக்கர்ஸில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னா just WebOS hub, 4K ultra HD and ThinQ artificial intelligence, zero dot panel, Dolby Atmos and magic remote, Netflix, YouTube, Jio ஹாட்ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டோட்டலி ஃபுல்லி ஒரு ஃப்ரேம்லெஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், டோட்டலாக ஃப்ரேம்லெஸ். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்க பெஸில் பிளாக்ல கொடுக்காம நல்ல ஒரு சில்வரில் ஒரு ப்ரீமியம் லுக்காக கொடுத்துருக்காங்க. போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைடில் போர்ட்டில் HDMI வந்து 3 HDMI இருக்குது.
தெரியுதா? 3 HDMI இருக்குது, 2 USB இருக்குது, ஒரு ஆப்டிக்கல் அவுட் இருக்குது. இதுக்கடுத்து கீழே வந்து ஈத்தர்நெட், கீழே பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா Ethernet and AV input, RF இது எல்லாமே இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக அவருக்கு HDMI ARC plus optical அவுட்டோட நல்ல ஒரு வீடியோ குவாலிட்டி வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த டிவி வாங்கலாம். அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேனல்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி ஒரு மெட்டல் பேனல். ஏன்னா மெட்டல் பேனலோட ஸ்பெஷல் என்னென்னா உங்களோட பேக்லைட்டோட லைஃப்ஸு அந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கும். நம்ம டிவியோட லைஃபும் நார்மல் பிளாஸ்டிக் பேனலோட இதில் போடுறப்ப கொஞ்சம் குவாலிட்டிஸ் இருக்கும். ஜஸ்ட் ஆன் பண்ணி இது எப்படி செட்டப் பண்ணுறது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, யூடியூப்பில் படம் இது எல்லாமே பார்க்கலாம். முன்னாடி போய் கட் பண்ணு.